Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஏப்ரல் மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதனால் ஏப்ரல் மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு தெய்வீகமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி. ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ஒரு சாதாரண நாள் கிடையாது. அன்று தமிழ் மாதம் வந்து பங்குனியுடைய 29ஆம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு சனிக்கிழமை. அன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த பிரபஞ்சத்தில் முழு நிலவு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பௌர்ணமி. இந்த பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அதில் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்துக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாத பௌர்ணமிக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் இருக்குல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் நிறைய நன்மைகள் ஏற்படுமா. அதனால் கிரிவலம் வரக்கூடிய நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். கிரிவலம் வர்றதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி திருவண்ணாமலை மலையே சிவமாக காட்சியளிக்கும் என்று சொல்லலாம். இந்த காட்சியளிக்கக்கூடிய திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்தால் வளங்களும் நலங்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு எந்த நேரத்தில் கிரிவலம் வரலாம், அதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என திருவண்ணாமலை ஆலய நிர்வாகம் அறிவித்திருக்கு. ஆக்சுவலி திருவண்ணாமலையில் தினசரியும் கிரிவலம் வரலாம் என்று சொல்லப்படுது. இருந்தாலும் பௌர்ணமி நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க.
கிரிவலத்தை தொடங்கும் போது அண்ணாமலையார் கோபுர வாசலிருந்து கிரிவலத்தை தொடங்க வேண்டும். கிரிவலம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சாதுகளுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பாகும். சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அன்னதானம் செய்வதால் முன்ஜென்ம பாவங்கள் அகலும். ஸோ கிரிவலம் வருவதன் முழு பலனும் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஆக்சுவலி திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாள் அன்று மட்டும்தான் கிரிவலம் வர வேண்டும் என்பது இல்லை. வருடத்தில் 365 நாளுமே மலைவலம் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி கெட்டும். திங்கக்கிழமை கிரிவலம் வந்தால் உங்களுக்கு இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும். அஷ்டமி நாளில் கிரிவலம் வந்தால் தீவினை போகும். இந்த மாதிரி கிழமைக்கேற்ப கிரிவலம் வந்தாலும் நன்மைகள் நடைபெறும். ஆக்சுவலி அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரும்போது கிரிவல பாதை முழுவதும் பல கோவில்கள் அமைந்திருக்கும். அதில் 8 திசைகளில் இருந்து நம்மளை காப்பாற்றி அருள் புரியக்கூடிய சிவபெருமானுடைய 8 லிங்க திருமேனிகள் திருக்காட்சி தருகிறது. சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோயில்களுடைய தரிசனம் நீங்கள் இந்த டைம் கிரிவலம் வரும்போது செய்கிறது மிக முக்கியமானதாக கருதப்படுது. ஆக்சுவலி அஷ்டலிங்க தரிசனத்தில் முதல் அருள் தருவது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம். இங்கு ஜரவதம் எனக்கூடிய யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக அருள் தருகிறார். கிரிவல பாதையில் உள்ள அக்னி குளத்தையொட்டி அமைந்திருக்கிறது இரண்டாவது அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்தனர். அவர்கள் திருமேனி இந்த இடத்தில் வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்தை தோன்றி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சியளித்தது. அந்த இடம்தான் இன்றளவும் அக்னிலிங்கமாக காட்சி தருகிறது. இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி, பயம் முதலியன விலகும். எதிரிகளுடைய தொல்லையும் மனபயமும் நீங்கும். அப்புறம் கிரிவல பாதையில மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமானமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கிறது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் சோன தீர்த்தத்துக்கு அருகே நிருதிலிங்கம் அமைந்திருக்கு. அரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒளியும் கேட்டது. அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதீப லிங்கமாக தோன்றியது. அதுதான் நிருதி லிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுகழ்வாழ்வு வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் நீருக்கு அதிபதியான வருண பகவானும் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாக ஒற்றைக்கால் பிரதட்சணமாக கிரிவலம் வந்து வழிபட்டார். அப்போது கிரிவல பாதையின் ஒரு இடத்தில் வானம் தொடக்கூடிய அளவுக்கு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். வழி திறந்தபோது எதிரில் ஒளிமயமான வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அந்த லிங்கமே வருணலிங்கம். இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். அப்புறம் மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றார். அப்போது அடி அண்ணாமலை அருகே சுகந்தமான நறுமணம் வீசியது. அதுவரை மூச்சு நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினார். அங்கு பஞ்ச சக்ருத்திக மலர்களுடைய நடுவே சுயம்புவாக லிங்க வடிவில் சிவன் காட்சியளித்தார். அதுவே வாயுலிங்கம். இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். காற்று தென்றலாக வீசும். இங்கு வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழியானது கிடைக்கும். அப்புறம் எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையார சக்கரபணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தார். இந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும். நிலையற்ற வாழ்வை உணர்த்தக்கூடிய லிங்கமாக ஈசான்ய லிங்கம் அமைந்திருக்கு. இங்கு கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றார். அப்போது ஈசான்ய மூலையில் ஒருவருடைய அருள்கரல் கெட்டது. அங்கு சென்றபோது சுயம்புலிங்கமாக காட்சியளித்தது. கிரிவல பாதையின் கடைசி லிங்கமாக இது காட்சி இருக்கு. இங்கு வழிபாடு செய்தால் மன ஒருநிலை அடையும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மாதிரி பங்குனி மாத பௌர்ணமி முன்னிட்டு உங்கள் ராசிக்காரங்க கிரிவலம் சென்றீங்கன்னா இந்த மாதிரி பல புண்ணியமான ஒரு இது வந்து உங்களுக்கு அமையும். ஸோ கண்டிப்பாக கிரிவலம் செல்வது ரொம்ப அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கிரிவலம் செல்ல பாருங்கள். இவ்வளோ நேரம் பௌர்ணமியில் கிரிவலம் செல்வதை பற்றி பார்த்தோம். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இது கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு கவனமாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சிறு வயது முதலே பல அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. அந்த அனுபவங்கள் பெற்றீங்களா அதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதனால் பெரிய சிக்கலான விஷயத்தை சாதாரணமாக கையாள்வது உங்களுக்கு முடியும். ஸோ அதனால் அனுபவங்களை இப்போ நீங்கள் செயல்படுத்தணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவியில் இருந்து மேல் பதவிக்கான முன்னேற்றமானது கிடைக்கும். அந்த முன்னேற்றத்தோட நீங்கள் நினைக்காத அளவுக்கு சம்பளம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபத்துக்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபம் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதனால் சொந்த தொழில் செய்பவர்கள் உங்களுக்கு இப்போ புதிய விஷயங்கள் வந்து தொழிலில் விரிவுபடுத்துறது புகுத்துறது பண்ணலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் தொழிலில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுங்க.
அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடன் அனுசரணையாக இருப்பது இந்த டைம் நல்லது. அனுசரணையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். கூடுமான வர பொறுமையை வந்து நீங்கள் கையாளணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அப்போதான் வந்து கூடும். உங்கள் பிள்ளைகளால் பணவரவு உண்டாகும். பணவரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது, பயப்பட வேண்டாம். அப்புறம் மாணவர்கள் கூட ஒரு இலக்கினை வைத்து படித்து வெற்றியானது காணணும். அது மட்டும் இல்லாமல் உடல்நலம் உங்களுக்கு சிறப்படையும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்க போகுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னல, இந்த பலன்களுக்கேற்ப நடந்து இனி இந்த 12ஆம் தேதிக்கு பிறகு நடந்துக்குங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.